எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பேச வந்திருக்க டாபிக் மணியை எப்படி சேவ் பண்ணலாம், அந்த மணியை எப்படிலாம் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஒரு பர்சன் வந்து 30,000 சம்பளம் வாங்குகிற ஒரு வேலைக்கு போயிட்டாங்கன்னா அதுலேருந்து எப்படி சேவ் பண்ண முடியும்? எப்பா நான் 30,000 வாங்குறேன்ப்பா, அந்த 30,000த்துலேருந்து எப்படி எனக்கு சேவ் பண்ணலாம், ஏதாவது ஒரு ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். அதுக்கு நான் ஐடியா சொல்கிறேன். அந்த 30,000த்தை எப்படி சேவ் பண்ணலான்னா, 30,000த்தில் 20% வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணணும். 30,000த்தில் 20%ங்கிறது 6,000, 6,000 ரூபா. அந்த 6,000 வந்து கோல்டில் மாதம் மாதம் இன்வெஸ்ட் பண்ணிடணும். நெக்ஸ்ட்டு ஒரு 20%, 30,000த்தில் நெக்ஸ்ட்டு ஒரு 20% வந்து எமர்ஜென்சி சேவிங். அதாவது நம்ம வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடக்கூடாது. அந்த எமர்ஜென்சி சேவிங்ஸுங்கிறது நம்ம நார்மல் பேங்க் அக்கௌண்ட்டில் அந்த 20% வந்து 6,000 வந்து எப்பயுமே கன்ஃபார்மாக அந்த சேலரியிலேருந்து டெபிட் பண்ணி போட்டுக்கிட்டே இருக்கணும். நெக்ஸ்ட்டு ஒரு 10% வந்து ஃபிக்ஸட் டெபாசிட். எனக்கு இந்த 10% உள்ள 3,000 ரூபாய் வந்து நான் எப்பயுமே எடுக்க மாட்டேன், அதை ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டுடணும்னு சொல்லிட்டு மாதம் மாதம் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் 3,000 ரூபாய் போட்டுடணும். ஆக மொத்தம் கோல்டில் 20, எமர்ஜென்சி சேவிங்ஸில் 20, ஃபிக்ஸடில் 20. ஓகேங்களா? 50% முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு 50% வந்து ஃபேமிலி ரன் பண்ண bike, petrol, everything, anything இந்த 50%க்குள்ளார நம்ம முடிச்சிடணும். ஆக மொத்தம் 50% வந்து நம்ம கரண்ட்டாக ரன் பண்ணுற லைஃப்பை மூவ் பண்ணுறதுக்கு 50%உம், 50% வந்து சேவ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணணும். ஸோ 50% நம்ம எப்போ சேவ் பண்ணுறோமோ அதை நெக்ஸ்ட் மந்த்து நெக்ஸ்ட் மந்த்து இப்படி சேவ் பண்ணிகிட்டே போகும்போது நமக்கு அதிக ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ யாராவது 30,000 சம்பளம் வாங்குறாங்கன்னா அந்த 30,000த்தில் எப்படி சேவ் பண்ணணும்னு யாராவது கேட்டாங்கன்னா அதுக்கு நான் ஐடியா சொல்லிட்டேன். ஸோ 30,000த்தையும் சேவ் பண்ணுறதுக்கு ஐடியா வேணும்னா எனக்கு ஒரு 10% கமிஷன் கொடுங்க, நான் அதுக்கும் சேவ் பண்ணுறதுக்கு சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.